ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திராட்சையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறிய அளவில் இருந்தாலும் உடலுக்கு கொடுக்குற நன்மைகள் ரொம்ப பெருசு. திராட்சையில் vitamin C, vitamin K, antioxidant மேலும் இயற்கையான பொட்டாசியம், நார்ச்சத்து நிரம்பி இருக்கிறது. திராட்சையில் உள்ள ரெஸ்வெராட்ரோல் என்ற சக்தி வாய்ந்த ஆன்டி-ஆக்சிடென்ட் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இதயத்துக்கு பாதுகாக்கவும் இருக்கவும் உதவி செய்கிறது. செரிமானத்திற்கு நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நெஞ்சு எரிச்சலை குறைக்கவும், நாட்பட்ட செரிமான பிரச்சனையை சீராக்கவும் உதவுகிறது. தோல் மற்றும் முக அழகிற்கு திராட்சை ஜூஸ் குடிப்பதால் சுருக்கங்களை குறைக்க, தோலை பிரகாசமாக மாற்ற இயற்கையான ஆன்டி ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. இயற்கையான குளுக்கோஸ் நிறைய இருப்பதால் உடனடி சக்தி கிடைக்கும். அதனால் ஜிம் போகிறவங்களும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்றாங்க. கண் பார்வைக்கு விட்டமின் ஏ, ஆன்டி-ஆக்சிடென்ட் ரெட்டினாவை காக்க, கண் பார்வை தெளிவாக இருக்க உதவுகிறது. இரத்த ஓட்டம் சீராக இருக்க உதவி செய்கிறது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடக்கூடாது. குறிப்பாக பிளாக் கிரேப்ஸ் அதிகமான குளுக்கோஸ் இருக்கும். காலை நேரத்தில் ஒரு கைப்பிடி திராட்சை அல்லது மாலை நேர ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். கெமிக்கல் ரெசியூட் இருக்கக்கூடாது. இருந்தால் நல்லா கழுவி சாப்பிடுங்க. இந்த கலோரிஸ் என்னென்னு பார்ப்போம். 100 கிராம் திராட்சையில் கலோரிஸ் வந்து 69 இருக்குது. Carbohydrate 18 gram, sugar 15 to 16 gram, dietary fibre 0.9 gram, protein 0.7 gram, fat வந்து 0.2 கிராம் இருக்குது. இதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.